வழக்கமாக போலீஸு கஷ்டப்பட்டு கொலை பண்ணவங்களை கண்டுபிடிச்சி கொடுக்கும். அதை ஈஸியாக வக்கீல் என்ன பண்ணுவாங்க, அப்படியே வெளில அமுச்சு விட்ருவாங்க, தப்பிக்க விட்டுருவாங்க. ஆனால் திருநெல்வேலியில் கண்ணுக்கு முன்னாடி ஒரு கொலை நடக்குது. எங்கேயா கோர்ட்டு வாசலில், வேற எங்கேயோ ஒதுக்குப்புறமெல்லாம் கிடையாது, கோர்ட்டு வாசலில் நீதிபதி, வக்கீல், போலீஸு, இன்னும் ஏகப்பட்ட இந்த சட்டத்தை காக்க வேண்டியவர் இருக்கா இல்லையா, அவங்க அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக உட்கார்ந்துருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு கொலை நடக்குது, கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. வரட்டுறாங்க கடந்து ஒருத்தனை. போலீஸ் எல்லாம் பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு இன்ச்சு எடுத்து வைக்கல. ரெண்டு வக்கீல் போய் கொலை பண்ணதுக்கப்புறம் அவங்க தடுக்க பார்த்துருக்காங்க, அது பாட்டு ஓட்டாங்க. எங்கே ஓடிட போகிறாங்களோன்னு வக்கீல் போய் அவங்க ஏறி போன காரை மறித்து ரெண்டே பேர், அதில் ஒருத்தன் மொத்தம் அவங்க பண்ணவங்க நாலு பேர், இந்த வக்கீலை பிடிக்க போனவங்க ரெண்டு பேர், ரெண்டு பேர் மறித்து ஒருத்தனை பிடிச்சி போலீஸுக்கிட்ட கொடுத்துருக்காரு. அப்புறம் அவர் கேட்பாரா கேட்க மாட்டார்? நல்லா கேட்டார். பிடிக்க தைரியம் இல்லாத நீங்கள்லாம் எதுக்கு போலீஸாக இருக்குன்னு கேட்குறார். நியாயமான கேள்வி தானே ஐயா. எங்கேயோ நடக்கிறது, நமக்கு நமக்கு வந்து நாலேஜே இல்லை, அந்த சம்பவத்தை நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு சம்பவத்தை தடுக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு அந்த சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கணும்? வக்கீல் சொல்கிறாப்புல, ஆமாம் வெட்டு விழுகும், சில நேரத்தில் வெட்டு விழுகத்தான் செய்யும். கையில் துப்பாக்கி கொடுத்துருக்காரு, அதான் சொல்லியிருக்காருல்ல பெரிய மனுஷன், உங்கள் அதிகாரி சொல்லியிருக்காருல, என் நேரமும் கையில் துப்பாக்கியை வச்சுக்கோங்க, அந்த துப்பாக்கியை எடுத்து இந்த மாதிரி நேரத்தில் உபயோகப்படுத்துங்க, சுடுங்க, நாங்கள் போராடி உங்களை வெளியில் கொண்டு வர்றோம், உங்களுக்கு மெடலு கூட வாங்கி தரோம். அவங்க ஒரு உணர்ச்சி வசத்தில் பிடிச்சவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்கள பிடிச்சது அவர் உசுரை பணைய வச்சு தான் பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வெட்டு சொல்கிறார்ல, வெட்டு விழுகும்னு, அந்த வெட்டு இங்கேயும் விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்ணுக்கு முன்னாடி வெட்டியிருக்காங்க. எப்படி ஹெல்மெட் வராதனா மட்டும் எகிரி பிடிச்சி உங்கள் வீரத்தை காமிக்கிறதா? இல்லைப்பா கேட்குற, யாராச்சும் ஒன்றும் தெரியாதவங்க எவனாச்சும் வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு வேடிக்கை காமிக்கிறதா? எதுக்கு உங்களுக்கு அங்கே பிடிச்சது? இவன் இந்த மாதிரி ஆளுகளை பிடிக்கிறதுக்கு தானே நீங்கள் இருக்கிறிய, பிடிக்கிறதுக்கு இருக்கிய, தடுக்கிறதுக்கு இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி நடந்தால் அதை அப்படியே விட்டுட்டு போயிடும், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாமா? கேட்குறாரு இன்ஸ்பெக்டர். இங்கே இங்கே இருக்க வேண்டிய ரெண்டாவது கோர்ட்டுக்கு பக்கத்தில் நடக்கிறது. கோர்ட்டில் உள்ளே விடுவாங்க இல்லைங்களா, அப்படி உள்ளே விடுறவங்கள சோதிச்சு தான் உள்ளே விடுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே அசால்ட்டாலாம் போயிட முடியாது.
ஆயுதம் ஈதம் வச்சுருக்கானா இல்லை வேறு எதுவும் விஷயத்தோடு வந்திருக்கானா, தரவு செக்கப் பண்ணி தான் உள்ளேயே விடுவாங்க. ஆனால் அங்கே அவ்வளோ தூரம் நடக்குது. யார் இது? பக்கா பிளான்டு மர்டர். எந்த அளவுக்கு வெறி கொண்டு வெட்டியிருக்காங்க தெரியுமா? கையை காலெல்லாம் துண்டாகிற அளவுக்கு. அவன் விழுந்துட்டான், அவன் பொழைக்க மாட்டான்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நாலு பேர் சேர்ந்து வெட்டியிருக்காங்க. அவன் விழுந்ததுக்கு அப்புறமும் நின்று வெட்டிட்டு போயிருக்காங்க. கையை துண்டாக்கியிருக்காங்க, காலை துண்டாக்கியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கா சார் போலீஸு? வக்கீலு கேட்குறாங்க, பாதுகாப்பு இல்லாமல் அப்புறம் எதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க? அதை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி எப்படி அவன் வெட்டினவன் ஏதோ ஒரு கோர்ட்டில் போய் சரணாயிருவான் கண்டிப்பாக. இவ்வளோ தூரம் பப்ளிக்காக செய்கிறவங்க தலைமறைவாக இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் சரண்டர் ஆகணும். ஆனால் கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத வெட்ட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி ஏன்டா வெட்டினு கேள்வி கேட்குறதுல என்ன அர்த்தம் இருக்குது? எல்லாருக்கும் தோணுமா இல்லையா? அது பக்கா பழி வாங்குறது. ஏன்னா போன வருஷம் ஒரு கொலை வழக்கில், சாதிய கொலை வழக்கில் அவர் யாரையோ போட்டிருக்காப்புல, சம்மந்தப்பட்டிருக்காப்புல, போட்டிருக்காப்புல இல்லையான்னு தெரியல. அந்த கேஸு இன்னைக்கு விசாரணைக்கு வருது. இவன் ஆஜராகிறா அப்படின்னு தெரிஞ்சோன்னா அவங்க ஆஜராயிட்டாங்க. இவர் ஆஜராகிறதுக்கு முன்னாடி இந்த செத்து போனாப்புல இல்லை அவரை இவன் ஆஜராயிட்டாங்க. உள்ளுக்குள்ள நுழைஞ்சோடனே காரை கொண்டாந்து இடிச்சு தள்ளி ஆளை ஒன்றும் புரியாத அளவுக்கு ஆகிட்டான். ஆனால் எந்திரிச்சோடனே தெரிஞ்சு போச்சு, இவங்க நமக்காகத்தான் வந்திருக்காங்க, இன்னைக்கு நமக்கு இவங்க தீர்ப்பை எழுதாமல் விடமாட்டாங்க அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு ஓடி இருக்காப்புல, முடியலை, போட்டாங்க. நாங்கள் வேடிக்கை பார்க்கலாம் சார், பொதுமக்கள் வேடிக்கை பார்க்கலாம், போலீஸ் வேடிக்கை பார்க்கலாமா? இப்போ அதைத்தான் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் கேட்குற. அப்புறம் சும்மா இருக்கிறாண்ட போயிட்டு எவன்ட்டா வீரத்தை காமிச்சா மறுபடியும் என்ன சொல்லுவான்? அவனை பிடிக்க வக்கல என்கிட்ட எதிர வந்துட்டியா கேட்பாங்க. இல்லை, இதெல்லாம் நடக்கணும் சார். இதெல்லாம் நடந்தாதான் போலீஸு மேலே நமக்கு முதல்ல ஒரு நம்பிக்கை வரும். நம்மளை போலீஸு பாதுகாக்கும், நம்ம உசுரை எடுக்காது, நமக்காக உசுரை கொடுக்கும். அது மேலே ஒரு தனி அந்த போலீஸ் அந்த யூனிஃபார்ம் அந்த போலீஸ் வர்றவங்களை பார்த்தாலே ஒரு தனி இது வந்துடணும் இல்லை. இவ்வளோ பேர் ஒன்றா இருக்கிற இடத்துலையே உங்களால் ஒன்றும் பண்ண முடியலையே. அவ்வளோ அதிகாரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிற தான் கோர்ட்டு, அதுவே உங்களால் பண்ண முடியலையே. சாதாரணமாக ரோட்டில் நடக்கிறவங்களை நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்க? அதைத்தான் கேட்குறாங்க. ஆனால் அவ்வளோ தூரம் பயம் இல்லாமல் போயிடுச்சா வெட்டுறதுக்கு? அப்புறம் ஏ அப்புறம் அந்த அளவுக்கு அதாவது ஏதாச்சும் ஒன்று பண்ணால் கோர்ட்டுக்கு கூட்டி போகிறாடா, கேஸுக்கு போ கேஸுக்கு கோர்ட்டுக்கும் கேஸுக்கு அலையணும்டா, ஜெயிலில் தூக்கி போட்டுருவாடா, அந்த பயம் இருக்கிறவங்க இருக்கணும்ல. அந்த பையன் இருக்கிறவன் எவனாச்சும் இதை பண்ணுவானா? அப்போ பையன் இல்லைன்னு தானே அர்த்தம். பையன் இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணணும்?
இல்லை சார், இதுக்கு என்னதான் வழி? அவங்க எதுக்கும் அடங்க மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இந்த சட்டம் திட்டம் கோர்ட்டு போலீஸு ஜெயிலு இதெல்லாம் அவங்கள ஒன்றுமே பண்ணாது அப்படின்னா எதுக்கு இதையெல்லாம் வச்சுக்கிட்டு? அவன் அவன் முடிஞ்சால் சமாளிச்சுக்க, உசுரோடு இருந்துக்க, இல்லைன்னா செத்து விட்டுட்டு போயிடலாமே. இப்போ இவ்வளோ தூரம் கேஸ் இவ்வளோ வெட்டியிருக்காங்க இல்லை, அதிகபட்சம் போனால் ஒரு வருஷத்தில் பெயிலில் வந்துடுவான். அதிகபட்சம் ஒரு வருஷம் அந்த நம்பிக்கையில் தான் போகிறான். எவனாச்சும் ஒருத்தன் எப்படியாச்சும் நம்மளை வெளியில் எடுத்துருவான்ற நம்பிக்கையில் தானே அவன் போகிறான். விடலாமா? பண்ண முடியுமா? அதான் ஈஸியாக வந்துடலாம்னு நினச்சதுனால தான் இவ்வளவு ஈஸியாக உசுரை எடுத்துகிட்டு போகிறாங்க அத்தனை பேருக்கு முன்னாடி. அவன் என்ன தப்பு வேணாலும் பண்ணட்டும், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் கோர்ட்டுக்குன்னு உள்ளே வந்திருக்கான்ல, வேறு எங்கேயோ வெட்டினா அதை பற்றி பிரச்சனை. இப்போ கூட திருநெல்வேலியில் ஒரு ரவுடி இது நடந்துச்சு, ஒருத்தர் வெட்டினாங்க ஹோட்டலில் வச்சு வெளியே வெளியே ஹோட்டல்லேருந்து வெளில வந்தப்போ போட்டு தள்ளிட்டாங்க, செத்துட்டான். அதை யாரும் கேட்க போகிறது இல்லை, ஏன்னா அந்த இடத்துல யாரும் இல்லை, ஜஸ்ட்டு நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்கள் தான் இருந்திருக்காங்க. ஆனால் அங்கே சட்டத்தை காக்க வேண்டியவங்க, பொதுமக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியவங்க இவ்வளோ பேர் இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள்லாம் எதுக்கு இருக்கிறீங்க? நீங்களே யோசிச்சுங்க.